ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இடம் புதுசாக இருக்குன்னு பார்க்காதீங்க, அம்மா வீட்டில் இருக்கிறேன். அதாவது ஆடி வருஷம் வச்சு கூப்பிட்டு வருவாங்களா, அந்த மாதிரி கூப்பிட்டு வந்துருக்குறாங்க. இப்போ எங்கே போகிறோன்னா எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறேன், எங்கள் சின்ன அக்கா வீட்டுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு பசங்களெல்லாம் பார்த்துட்டு வரலான்னு அதனால சரி போய் அவங்கள பார்த்துட்டு வரலாம். சரி வாங்க, போகும்போது என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எப்படியும் நம்ம வீட்டில் இருந்து அக்கா வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷமாக தான் ஆகும். அதான் நமக்கு பிடிச்ச மாதிரி எப்பயும் போல் நடராஜ் சர்வீஸ் ஆரம்பிச்சுட்டு நாங்கள் மூணு பேர் ஜாலியாக பேசிக்கிட்டே போயிட்டு இருந்தோம். போகும்போது என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அத்தனார்
காட்டுங்க காட்டுங்க.
இவர் வந்து கொழுந்தனார், அதாவது நான் தான் அண்ணி. ஒரு தாத்தா வர வரல கண்டுக்காதீங்க, நம்ம மட்டும் போகலாம். நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு வரும்போது மொபைல் கவர்லேயே அமௌண்ட் வச்சுட்டு ஜன்னல் மேலே வச்சுட்டு வந்துட்டோம். பாதி வழி வந்ததுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறமா அவன் போய் எடுத்துகிட்டு வரும்போது மாமா வந்து காசு கொடுன்னு கேட்டாங்க. அதுதான் அவன் தர மாட்டேன்னு ஓடி வந்துட்டான். ஏதோ கொய்யாப்பழம் இருக்குதான். மேடம் எங்கேயோ வாங்க போகிறாங்க.
பெரிய டப்புன்னு பெரிய ஆள் வராங்க பைக்கு.
ஐயா யாரோ வராங்க. மகா மகா
இதாங்க திருட்டு கொய்யாக்கா சொல்லு. ஹாய் எவ்ரிபடி, இதான் திருட்டு கொய்யாக்கா.
நான் நான் சொல்கிறேன் பாருங்க.
கம்ப்யூட்டர் கதெல்லாம் எடுத்து விட்றாங்க.
ஆ பிரிச்சாச்சு.
ஏ போதுவா
ஓய் பார்த்து எடுங்க. அதுல புழு இருக்குண்டி, பார்த்து சாப்பிட்றேன். இருக்குதான்னு நான்
வீடியோ.
இல்ல ரொம்ப பழுத்து போச்சுன்னா அதுல புழு.
சரி ஆ சரி வாங்க.
ஹாய்,
யாரெல்லாம் இந்த வேலை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான்லாம் என் லைஃப்பில் நிறையா பார்த்துருக்குறேன். கண்டிப்பாக எல்லோரும் இந்த வேலையெல்லாம் பார்த்துருப்போம். எங்கள் வீட்டில் நான் பார்த்து நிறைய அடிலாம் வாங்கியிருக்கிறேன். அந்த அனுபவம்லாம் எனக்கு நிறையா இருக்கு. ஏதாவது சொல்லுடா,
என்ன சொல்றது,
சொல்லு.
என்ன எங்கள் அத்தை பொண்ணு வீட்டுக்கு போகிறோம்.
எங்கே போகிற? அத்தை பொண்ணு, அத்தை உங்கள் அத்தை பொண்ணு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்குது.
சும்மாவே பசங்களை பார்க்க போகிறோம். நான், எங்கள் அண்ணி, எங்கள் அக்கா.
அக்கா இவரு, அண்ணி நான் பின்னாடி இருக்கிறேன்.
அண்ணி இவங்க அவ்வளோதான்.
பேர் வந்து மினி டேங்க்குன்னு நினைக்கிறேன். எங்கள் பாஷையில் வாங்க மினி டேங்க் போய் துணி துவச்சிட்டு வரலாம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. நீங்களாம் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படியே போகலாம், கோவில் காமிச்சிருக்கோம். இந்த கோவில் பேர் என்னதுடா?
பொராத்தா பொறா
ஆ பரா கோயில்.
பொராத்தா.
என்ன என்ன சொல்கிறானுங்க வேறுங்க.
என்ன சொல்கிறாங்க பாருங்க, கம்பி ஏற்ற கதெல்லாம் எடுத்து விட்றாங்கப்பா.
இது எங்கள் ஊரில் பொறா கோயில் சொல்லுவாங்க. அது அது வந்து பொறாத்தா அப்படின்ற மாதிரி அது சொல்லுவாங்க. இந்த கோயில் பேர் சில பேர் பொறா கோயில் சொல்லுவாங்க, சில பேர் பொறாத்தா கோயில் சொல்லுவாங்க. ஆனால் இது பேர், இந்த கோயில் பேர் என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. சரி யாருக்குன்னா பெரியவங்ககிட்ட கேட்டு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். சரி, அக்கா வீட்டுக்கு போகிற வழியில் தான் நம்ம அங்கன்வாடி, அதாவது பால்வாடி, நம்ம பாஷையில் சொல்லணும்னா பால்வாடி. அதுதான் நம்ம சின்ன பசங்களை இட்டுன்னு போய் விட்டுட்டு நம்ம வந்து ஜாலியாக இருக்கலாம். அங்கே என்ன சத்துமாவு உணவுலாம் கொடுப்பாங்க, ஜாலியாக இருக்கும். சரி வாங்க அக்கா வீட்டுக்கு போகலாம்.
அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு. ஏய், இதுதான் வீடு. லைட்டு போடலாம். அவ்வளோதான். டிவி. இதுதான் நாங்கள் கொடுத்த ஷீல்டு. இதில் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், ஒரு காதில் கமலே இருக்காது. அந்த அளவுக்கு நாங்கள் ஷீல்டு அடித்து கொடுத்துருக்கோம்.
என்னப்பா
மேடம் எங்கே இருக்கிறோம் பாருங்க. இதுதான் நான். அவ்வளோ.
சுப்பு நீ நட கபடு
ஏக்கே, இவங்க தான் பாப்பா
சட்டி நடக்குது பாரு. எங்கத்தா அப்படி டான்ஸ் போடு.
சுபஸ்ரீ. சுபே, சுபேங்க பாரு, அம்மா பாரு. இன்னும் அம்மா குடுத்தாங்க. அம்மா கொடு, அம்மா கொடு. இவங்கெல்லாம் சித்தி பிள்ளைங்க. அம்மாலாம் சும்மா சித்தி தான் இவங்களுக்குலாம். அதான் தங்கா. ஆ, உனக்கு ஆனம்மா ஜானம்மா தானே பிடிக்கும்? ம், உனக்கு யார் தங்க பிடிக்கும்? உனக்கு யார் பிடிக்கும்? ம், இவனை பிடிக்குமா? இவனை பார்க்குறேன்.
இன்னும் ரசனையை வச்சிருக்க தானே?
இதுதான் நாங்கள் கொடுத்த ஷீல்டு. ஸ்கூல் பசங்களாம் சேர்ந்து கொடுத்தோம். அங்கே வேறு மேடம் எப்படி இருக்கிறோம் பார்த்தீங்களா?
Biscuit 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 biscuit.
சாப்பிட்டியா? சாப்பிட்டியா?
பதில் சொல்லு.
ஏகே, உனக்கு வெக்கம் வந்துருச்சு. ஏகே, வெக்கம் வந்துருச்சா? வெக்கமா?
அதான்
இதுதான் டைம் பாஸ்.
ரொம்ப தக்காயிடுச்சு.
வாங்க, அப்படியே ஆள் காய்கறி இடத்துல உட்காரு. நீ அப்படியே உட்காரு.
என்ன சமீர்,
எங்கே உட்காரு?
ஜான அண்ணாண்ட உட்காரு, நான் அண்ணாண்ட உட்காரு.
என்ன சமீர்?
ம்,
ஃபேன் நிறுத்திட்டியா?
எங்க
ஃபேன் லைட்டு
யார் யார் டீமு?
அதை டீம் அதை நீ நானும் பாப்பா
நாலு நாலு தா.
ஆ,
உனக்கு தாயம் வந்தாதான் ஆட்டம்.
தாயம் வந்தாதாட்டமா வந்துட்டான்.
இவன்ட்ட என்னன்னு கேளு. என்ன போடு, என்னன்னு கேட்டு கேட்டு போடு.
என்னதுப்பா, என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்?
போடு, நம்ம தான் போடு.
போடு போடு.
தாயம் கேட்டு போடுனா.
அஞ்சு வந்துச்சு. அவர் கேட்ட மாதிரி இதே ஒரு கேட்டு வருத்து பாரு, இதே ஒரு கேட்டு வருத்து பாரு.
இந்த கேட்டு போடு. போடு போடு.
என்ன வேணும் சொல்லிட்டு போடு. என்ன வேணுமா?
சரி போடு, சரி போடு. இல்ல குடு, நான் போடுறேன்.
சரி, எது போட சொல்ல நூறு.
ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு நாலு ப, வெட்டி. நாலுக்கு ஒரு அஞ்சு மறு அஞ்சு.
ம்
ஐயோ ஐயோ நாலு.
ம் ம்
அவங்க ரெண்டு பேருக்கு ஆட்டமே சார்.
நீ அம்மாவுக்கு போடுறியா? ஆ, நீ அம்மாவுக்கு போடு தங்கம்.
எல்லாம் பார்த்துக்குங்க.
அம்மாவுக்கு தாயம் விழும்.
இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி. இவங்க வந்து கொழுந்தினாரு. எல்லாம் பாருங்க பாருங்க.
போட மாட்டேன், போட மாட்டியா நீ? சரி போ. மறுபடியும் போடலாமா?
ஏமா போடு.
நாலு.
இப்ப இது போடும்.
தரமாட்டேன்.
நாளுக்கு அவங்க விடவே இல்லை இன்னும். நான் அவங்க விட்டதுக்கு அப்புறம் போடணும் உன்னைய.
தரமாட்டேன், தரமாட்டேன். அம்மா வச்சுது, அம்மா வச்சுது, அம்மா வச்சு, அம்மா வச்சுது.
இது
ஆ, அங்க பின்னாடி வருது.
ஐயா, மழை கட்டுறீங்களா?
மழையில தானே இருக்க போகுது.
நான் தரமாட்டேன்.
என்ன வந்தது?
ரெண்டு.
ரெண்டு மலை வச்சுருந்துருங்க.
ஆ, எட்டுக்குது அங்க, எட்டுக்குது அங்க.
ஏன் கடைசியில் நாங்கள் தோத்துட்டோம், அவங்க ஜெயிச்சிட்டாங்க. கேம் ஓவர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு மதியம் ஒரு ரெண்டு மணி இருக்கும். அதுக்கப்புறம் பெரிய அக்காவும் அவங்க வீட்டுக்காரரும் அதுக்கப்புறம் பசங்க அவங்களோட குழந்தை இவங்க எல்லாம் வந்துட்டாங்க. இன்னும் ஃபன்னாக போச்சு, செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நீங்களே பாருங்க என்ன நடந்துச்சுன்னு.
இங்க பாரா.
எங்கே எங்கேயோ விளையாடுறாங்க. எக்ஸ் எக்ஸ் ஹே. இவ தான் பெரிய அக்கா. மாமா வந்து வேலை செஞ்ச டயரில் உள்ளே படுத்து தூங்கிட்டாரு. அக்கா சும்மா சின்ன அக்காட்ட பேசிகிட்டு இருந்தா. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.